ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் சனீஸ்வரவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சனீஸ்வரவான் திருவடியில் போற்றி போற்றி. அதாவது தொழிலில் வெற்றி பெற்று தொழில் அதிபராக வேண்டுமென்றால் அவரவர்கள் ஜாதகப்படி, அதாவது தொழில்ஸ்தானம் கர்மஸ்தானம் என்பது 10ஆம் இடமாகும். ஜாதகத்தில் 10ஆம் இடம் என்பது தொழில்ஸ்தானம் கர்மஸ்தானமாகும். 10ஆம் இடத்தில் ஒரு பாவியாவது இறக்க வேண்டும் என்பார்கள். கர்மஸ்தானத்துக்கு சனீஸ்வர பகவான் தான் மூலக்காரணம். ஆகையால் ஒவ்வொருவர் ஜாதகத்திலும் சனீஸ்வர பகவான் எந்த ராசி கட்டத்தில் இருக்கிறார் என்று பார்க்க வேண்டும். அதாவது உங்கள் ஜாதகத்தை கையில் எடுத்து பாருங்கள். உங்கள் ஜாதகப்படி சனீஸ்வர பகவான் எந்த ராசியில் இருக்கிறார் என்று பாருங்கள். மேஷ ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி இந்த மூன்று ராசிகளில் உங்கள் ஜாதகப்படி சனீஸ்வர பகவான் இந்த இடத்தில் இருந்தால் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் திருவண்ணாமலையில் உள்ள அருணாச்சலேஸ்வரரை வணங்க வேண்டும். அதேபோல ரிஷபராசி, கன்னி ராசி, மகர ராசியில் உங்கள் ஜாதகப்படி சனீஸ்வர பகவான் இந்த இடத்தில் இருந்தால் காஞ்சிபுரத்தில் உள்ள ஏகாம்பரேஸ்வரரை வணங்க வேண்டும். அதேபோல மிதுன ராசி, துலாம் ராசி, கும்பம் ராசி இந்த மூன்று ராசிகளில் உங்கள் ஜாதகப்படி சனீஸ்வர பகவான் இருந்தால் காளகஸ்திரியில் உள்ள காளகஸ்தீஸ்வரர் அவரை வணங்க வேண்டும். அதேபோல் கடகராசி, விருச்சக ராசி, மீன ராசி இந்த மூன்று ராசிகளில் உங்கள் ஜாதகப்படி சனீஸ்வர பகவான் இந்த இடத்தில் இருந்தால் ஜம்புகேஸ்வரர், அதாவது திருவானைக்காவலில் உள்ள ஜம்புகேஸ்வரர் அவரை வணங்க வேண்டும். அதாவது பஞ்சபூத ஸ்தலங்களில் நெருப்பு, நிலம், காற்று, நீர் இந்த 4 ராசிகளில் உங்கள் ஜாதகப்படி சனீஸ்வரர் எந்த பஞ்சபூத ஸ்தலங்களில் உள்ள ராசியில் இருக்கிறாரோ அந்த ஸ்தலங்களுக்கு சென்று அங்கு உள்ள மூலவரை மனதார வணங்கி விளக்கேற்றி வழிபட்டால் கர்ம வினைகள் நீங்கி செய்தொழிலில் வளர்ச்சியும் வெற்றியும் பெற்று தொழிலில் தொழில் அதிபராகலாம். தொழில் வளர்ச்சி பெற்று மிகப்பெரிய தொழிலதிபராகலாம். சரி, இந்த பஞ்சபூத ஸ்தலங்களுக்கு எப்பொழுது சென்று வணங்க வேண்டும் என்றால், ஒவ்வொரு மாதமும் வளர்பறை தசமி திதி அன்று சென்று மனதார விளக்கேற்றி வணங்கி வர வேண்டும். தொழிலில் நீங்கள் தொழில் அதிபராக முடியும். அதேபோல இன்னொரு சூட்சுமம் உங்கள் ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் உதாரணமாக மேசராசியில் சனீஸ்வர பகவான் இருந்து நவம்ச கட்டத்தில் துலாம் ராசியில் சனீஸ்வர பகவான் இருந்தால் திருவண்ணாமலையும் காளகஸ்திரியும் சென்று அங்கு உள்ள மூலவரை அர்ச்சனை செய்து விளக்கேற்றி வந்தால் தொழில் எவ்வளவு தடைகள் இருந்தாலும் அத்தனையும் தவிடுபொடியாகி தொழிலில் வெற்றி பெறுவீர்கள். அதிவேகமாக வளர்ச்சி அடைவீர்கள். இதேபோல் அவரவர்கள் ஜாதகப்படி அவரவர்கள் ஜாதகத்தில் உள்ள ராசி கட்டத்தில் உள்ள சனீஸ்வரரை நவம்சத்தில் உள்ள சனீஸ்வரரையும் பார்த்து அந்தந்த பஞ்சபூத ஸ்தலங்களை தேர்ந்தெடுத்து வழிபட்டு வந்தால் வாழ்க்கையில் அதிசயம் போல் பாசிட்டிவ் எனர்ஜி பெருகுவீர்கள். தொழிலில் வெற்றி நிச்சயம் ஏற்படும். இந்த வழிமுறையை கடைபிடித்து பாருங்கள். உங்களுக்கு என்ன திசை நடந்தாலும் என்ன புத்தி நடந்தாலும் அதை விடுத்து இந்த ஒரு வழிமுறையை நீங்கள் கடைபிடித்து பாருங்கள். தொழிலில் அமோகமான வெற்றி வளர்ச்சிகள் கண்டிப்பாக ஏற்படும். நீங்களும் தொழிலதிபர் ஆகலாம். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.